வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் நாற்பதாவது கருத்தரங்கம்.
கருத்தரங்கம் நடைபெறும் நாள் மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை.
கருத்தரங்கம் நடைபெறும் இடம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா தலைமை அலுவலகம், பழைய போலீஸ் ஸ்டேஷன் வீதி, இளங்கோ மருத்துவமனை அருகில், பள்ளிப்பாளையம். கருத்தரங்கில் வரவேற்புரையாற்றுபவர் ஜோதிடர் திருமதி லாபம் லாவண்யா அவர்கள், சேலம், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
சிறப்பு அழைப்பாளர் ஜோதிட நூலாசிரியர் உயர்திரு டாக்டர் கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள், கோவை. தலைப்பு கே பி ஜோதிட நுணுக்கங்கள்.
இக்கருத்தரங்கில் அறுசுவை உணவு தேநீருடன் அனுமதி இலவசம்.
சிறப்பு பேச்சாளர்கள் ஜோதிடர் திருமதி கவிதா நாகராஜன் எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு குலதெய்வ வழிபாடுகள், வெற்றி வாகை சூட அறிந்ததும் அறியாததும்.
ஜோதிடர் உயர்திரு துலாம் ஜெய் சக்திவேல் எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள், பாலக்கோடு. தலைப்பு திருமண வாழ்க்கை யாருக்கு சிறக்கும்.
ஜோதிடர் திருமதி Veda Prabha D T Ed M A B Ed M A astro அவர்கள், கவுந்தம்பாடி. தலைப்பு பனிரெண்டு ராசிகளில் சுக்கிரன் நின்ற பலன்கள்.
ஜோதிடர் உயர்திரு ஆர் ஜெயபால் அவர்கள், தர்மபுரி. தலைப்பு குரு பெயர்ச்சியில் ஜாதகம் பெறும் ராசிகள் யார்?
ஜோதிடர் உயர்திரு கந்தசாமி பி ஏ அஸ்ட்ரோ அவர்கள், வெப்படை. தலைப்பு ஜாதக ஆய்வு.
வழிபாட்டுச் செம்மல் உயர்திரு Vijaya Purushothaman B E M A astro அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு வினை தீர்க்கும் கோவில் வழிபாடுகள்.
ஜோதிடர் திருமதி Aishwaryam Manjuladevi M S C B Ed MPhil M A astro அவர்கள், ஈரோடு. தலைப்பு அஷ்ட ஐஸ்வர்யங்கள் தரும் தாந்திரீக பரிகாரங்கள்.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A P H D astro அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு தலைவிதி புள்ளி.
ஜோதிடர் உயர்திரு M A Jai Arun M A astro துணை ஆசிரியர் டி எஸ் ஜே வி அவர்கள், தீர்த்தமலை. தலைப்பு ஆகமி கிரகமும் அதன் அற்புதமும்.
நன்றியுரையாற்றுபவர் ஜோதிடர் உயர்திரு M R Srinivasan M Com B S C B Ed M A astro அவர்கள், நிர்வாகக்குழு உறுப்பினர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
இக்கருத்தரங்கம் ONLINE ASTRO TV YouTube சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. காணத் தவறாதீர்கள்.
உயர்திரு Muthupandi M A astro M Com அவர்கள், நிறுவனர், ONLINE ASTRO TV, Kovilpatti.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj M A B Ed D T Ed M A astro P H D அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவன தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, இருபத்தி ஏழு நிர்வாக குழு மற்றும் சேவைக்குழு உறுப்பினர்கள், பள்ளிப்பாளையம்.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வாட்ஸ்அப் எண்கள் ஒன்பது ஆறு ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஐந்து மூன்று ஏழு
மற்றும் ஒன்பது ஐந்து எட்டு ஐந்து எட்டு எட்டு ஆறு ஆறு ஐந்து நான்கு.